பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு புதிய நிர்வாகிகள் எல்லா மாவட்டத்திலுமே புதிய நிர்வாகிகள் ஒன்றிய கிளை வாரியாக போட்டிருக்கோம். அது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகிகளுக்கான இந்த சந்திப்பு கூட்டம் அதுக்காக வந்திருக்கோம். அதோடு கூட பாரம்பரியமாக மீன் பிடித்தொழில் செய்கிற இந்த வலையர் மக்களை, வலையர் சமூகத்தை சேர்ந்த மீனவர்களை அவர் உதயகுமார், மதுரையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து இவங்கெல்லாம் பாரம்பரிய மீனவர்கள் அல்ல, ஏன்னா அவருடைய அரசியலுக்காக பேசியிருக்காங்க. பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மீனவர்களை கொண்டு போய் வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கரை சந்திக்க வச்சதுடைய விளைவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் பாரம்பரிய மீனவர்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உதயகுமாரை கண்டித்து வருகிற திங்கட்கிழமை 12ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒட்டுமொத்த மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை திரட்டி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கு. அதில் மீனவர் சங்க பிரதிநிதிகள் எல்லாமே கலந்துருக்காங்க. அதை தமிழர் தேச கட்சி சார்பில் நடத்த இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் சட்டம்
நான் சொல்லி சரி தெரிய தேவையில்லை உங்களுக்கு. தினந்தோறும் எல்லா மாவட்டங்கள்லையுமே கொலை அதிகமாகிட்டு தான் போகுது. சட்ட ஒழுங்கு ஆட்சியாளர்கள் கண்ட்ரோலில் இல்லைங்கிறத தினந்தோறும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
போதைப் பொருள் கடத்தலில் தொடர்ச்சியாக திமுக தரப்புல நிர்வாகிகள் கைது செய்யப்படுறாங்க.
இல்லை, ஆரம்பத்துலேருந்து நம்ம எல்லா மேடையிலையும் பாராளுமன்ற தேர்தலையும் பேசணும். கிராமத்தில் எடுத்துக்கிட்டா கூட சாதாரணமாக கஞ்சா விற்கிறவங்க கூட ஆளுங்கட்சியினுடைய தொடர்புல தான் அவங்க விற்கிறாங்க. அது சந்து கடையாக இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், வேறு எந்த போதைப் பொருளாக இருந்தாலும் ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இல்லாமல் தமிழகத்தில் எந்த போதைப் பொருளுமே கிராமம் அடித்தட்டு கிராமம் வரைக்கும் போய் சேரல. அவங்க தான் முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை உடனடியாக முதல்வர் அவர்கள் அவங்களுடைய கட்சிக்காரங்களை கண்டிச்சாலே போதும், தமிழகம் முழுக்க போதைப் பொருள் ஒழிஞ்சிரும்.
ஆனால் தொடர்ந்து உங்கள் கட்சிக்காரர்கள் வந்துட்டு கொலை மிரட்டல் வர்றதாக மாவட்ட ஆட்சியர்
சமூக பணிக்கு இறங்கும்போது, நாம் நல்ல விஷயத்துக்காக இறங்கி களத்தில் இறங்கும்போது அதை பிடிக்காதவர்கள் சொந்த சமூகமாக இருக்கலாம், அல்லது திராவிட கட்சிகளுடைய தூண்டுதலால் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கலாம். எல்லாத்தையும் பார்த்தவங்க வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமாக இருந்தப்பவும் சரி, இப்போ தமிழர் தேசம் கட்சியாக வளர்ந்து நிற்கிறோம், அரசியல் முகமாக வந்து நிற்கிறோம். எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து வந்தவங்க தான். நாங்கள் யாரை பார்த்தும் பயப்படணும் அப்படிலாம் இல்லை. எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். சட்ட ரீதியாக வந்தாலும் சட்ட ரீதியாக சந்திப்போம், சட்டத்துக்கு புறமாக வந்தாலும் அதையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நன்றி.